Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி கேட்ட கேள்விக்கு எதுவுமே வந்து துரை சரியாக பதில் சொல்லாமல் அப்படியே மழுப்பிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சரி நான் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இங்கே வாசுவோட ரூமுக்கு வந்து போகிறாங்க. திடீர்னு போனோன்னே இந்த பக்கம் ஆதிக்கு நான் இந்த வீட்டுக்கு ஏற்கனவே வந்த மாதிரியே ஒரு எண்ணம் வருது, எதனால் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் இங்கே பாரதி வந்து கடைக்கு போயிருக்க நேரமாக பார்த்து இங்கே துரையை வந்து உங்ககிட்ட நான் கேட்டேன்ல ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் வாங்க உள்ள அப்படின்னா, நீங்கள் தான் திடீர்னு உங்களை அழைச்சிட்டு வந்தேன் பார்த்தா ஆளை காணோம் அப்படி இல்லை ஃபோன் பேச போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக நிஷாவையும் அழைச்சிட்டு வந்துட்டு கேட்குறாங்க. ஆமாம் பாரதியோட புருஷன் யார் அப்படின்னு கேட்டோன்னே, என்னங்க உங்களுக்கு விஷயமே தெரியாதா அப்படிங்கிறப்ப, தெரியலங்கிறனால தானே கேட்குறேன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ஆதி பாரதி ரெண்டு பேரோட கல்யாண ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. பார்த்தோன்னே பாரதி வந்து இது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான், பட் இருந்தாலும் பாரதியோட புருஷன் தானே கேட்டேன் அப்படிங்கிறப்ப நான் சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ எடுத்து வாசுவோட ஃபோட்டோ வந்து முத முறையாக மித்ரா வந்து பார்க்குறாங்கன்னே சொல்லிடலாம். அப் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறப்ப இந்த வாசு தான் வந்து ஆதியாக வந்து மாறி இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நடந்த எல்லாத்தையும் வந்து மித்ரா கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லினோன்னே, ஓ இதான் விஷயமா, அப்போ நிச்சயமாக நான் இந்த விஷயத்தை வந்து ஆதிக்கு தெரிய விடாமல் பார்த்துக்கிறேன், பக்கத்தில் ஃபோட்டோவில் கூட ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கல்யாண ஃபோட்டோவை கிழிச்சு இந்த பக்கம் ஓரமாக வச்சுட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா நிஷாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. போனப்போ இப்போ நிஷா வந்து சொல்கிறாங்க, இப்போ உனக்கு தெளிவாக புரியுதா எதுக்காக வந்து இப்போ நீ தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பண்ணுற அப்படின்னு சொல்லி உன்னை வந்து மிரட்டினது இந்த வாசு தான் வந்திருக்கான் அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் என்னால் வந்து நம்பவே முடியல, நமக்கு தெரியாத வந்து புதிரான புதிர் நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது போல், இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருக்க வேணாம் வா கிளம்பி போகலான்னு மித்ரா நிஷாவை அழைச்சிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து மரகதம் வந்து கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு என் மருமகளுக்கு வந்து பாரதிக்கு வந்து எப்படியாவது உதவணும், இந்த எப்படி என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க, இதை எப்படியாவது நான் வந்து ஆதிக்கு வந்து புரிய வைக்கணுமே, என்ன செய்கிறது, ஆனால் அவர்கிட்ட எதையும் சொல்லக்கூடாதுன்னு இந்த பாரதி வேற விடாப்பிடியாக நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க சமயத்தில் தான் ஆதி கரெக்டாக இங்கே வராங்க. வெளியில் வர்றப்ப என்னம்மா ஒரே யோசனையோடு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து இந்த பக்கம் வாசு ஃபோட்டோவை பார்த்தோன்னே வந்து மரகதத்தை வந்து அம்மா எப்படிம்மா இருக்க அப்படின்னு கேட்குறப்ப, இங்கே பாருடா நான் உன்னை தாண்டா நம்பியிருக்கேன் மலை போல் வாசு, எப்படியாவது வந்து இங்கே பாரு நிறைய பேர் வந்து பாரதிக்கு வந்து கெடுதல் செய்யணும்னு நினைக்கிறாங்க, நீ தான் வந்து அவளை பத்திரமா வந்து பார்த்துக்கணும், எந்த காலத்துலேயும் விட்டுறாத சரியா அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஏம்மா கவலைப்படுற, என்றைக்குமே பாரதியும் சரி தமிழ் யாரையுமே வந்து நான் நிச்சயமாக வந்து கைவிட மாட்டேன், ஆதித்யாவையும் சேர்த்து தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மட்டும்தான் பாரதிக்கு வந்து பாதுகாப்பாக இருக்க முடியும், விட்டுறாதடா அப்படின்னு சொன்னோன்னே, சரி டேய் உனக்கு நான் சாப்பாடு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, கொடுக்கணும்னு நினச்சா கூட வந்து என்னால் வந்து இப்போ முடியலையே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா வந்து நீ கவலைப்படுற, நான் எப்போவுமே உன்னையும் சரி நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரையுமே வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து பாரதி வராங்க. வந்தோடனே யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வாசு கிட்ட தான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதி கிட்ட சொன்னோன்னே, என்னது வாசு கிட்டேயா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் என்ன ஆச்சு ஆதி ஒரு மாதிரியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாரதி வந்து கூப்பிட்டோன்னா டக்குன்னு ஆதியா வந்து மாறிடுறாங்கன்னே சொல்லிடலாம் அந்த இடத்துல. இல்லை பாரதி, இங்கே வந்தது வந்து எனக்கு நிறையா புரியாத விஷயங்கள் எல்லாமே புரிஞ்சு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப அது வாங்க நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற்றிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து ஆதி வந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயம் தான் நிஷா கரெக்டாக இங்கே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அண்ணன்கிட்ட வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி என்ன நீ மாட்டுக்கு வந்து கிளம்பி போனீங்க, எங்கே போன அப்படின்னு கேட்குறப்ப, நானும் நிஷாவும் காஞ்சிபுரத்துக்கு பாரதியோட புருஷன் வீட்டுக்கு தேடி போனோன்னா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ, பாரதியோட வந்து புருஷன் வந்து ஆதி தானே அப்படின்னு சொன்னோன்னே, அது எனக்கு தெரியாதா அண்ணன், அது இல்லை விஷயம், வாசுன்னு ஒருத்தர் இருந்தார், அவருக்கு அப்போ அவர் தான் வந்து இப்போ ஆதிக்கு வந்து உதவி செஞ்சுருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இவ்வளோ விஷயங்கள் நடக்குதா, அதனால தான் வந்து வாசு என்னை வந்து தமிழ்கிட்ட வந்து பேசணுன்னா கோவப்பட்டு அன்னைக்கு வந்து என்கிட்ட அதட்டியிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு திரும்பவும் சொல்கிறேன், ஏன் நீ போய் வேலையை பாரு, உங்கள் ரெண்டு பேருக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் என்னால் வந்து செய்ய முடியுமோ உங்கள் ரெண்டு பேரும் வந்து சேர்த்து வைக்கிறது அது என்னோட இந்த அண்ணனோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டியும் சரி இந்த பக்கம் தமிழும் சரி ரெண்டு பேரும் கீழே வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப வந்து அம்மா எங்கே போயிருக்காங்க, ஆளையே காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப இதோ வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாட்டி வந்து சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட சூப்பராக முடியுது எபிசோடு.